கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. எவ்வளோ நான் தானே சுற்றி சுற்றி கேட்குது. நேராக ஆம்பளை பொம்பளை எல்லாம் கிடையாது. என் பொண்டாட்டினா நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க, என் புருஷனா நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. வாழ்க்கை துணை மேட்ரு முடிஞ்சிச்சு. என்னுடைய வாழ்க்கை துணை வேற ஒருவரை நத்தினால் நான் என்ன பண்றது? நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்றேன்? நான் மட்டும் என்ன பண்ண முடியும்? அவங்க மட்டும் இல்லை, நான் என்ன பண்ண முடியும்? சட்டம் சொல்லுது பதினெட்டு ப்ளஸ் இல்லை இருபத்தி ஒன்று ப்ளஸ் ரெண்டு மேஜர் ஆனவங்க பால் உணர்வு தீர்த்தத்துக்காக ரெண்டு பேரும் விரும்புகிறாங்கன்ற பட்சத்தில் சட்டம் அதுக்கு தடை இல்லை. அரசாங்கம், கவர்மெண்ட்டு, நீதி எல்லாம் இதெல்லாம் தாண்டி போய் வாழ்க்கை துணையே இல்லை, மேல் மேல் ஃபீமேல் ஃபீமேல் கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறாங்க. அது என்ன கல்யாணமோ தெரியல. ஆமாம், அந்த மயில்களுக்கும் மந்திகளுக்கும் கல்யாணமா கல்யாணம் அப்பயே பாட்டுக்கிறானுங்க. மயிலுக்கும் மந்திக்கும் கல்யாணமா, வெத்தலை பாக்கு வச்சு பாட்டு கேட்டுறீங்களா? அந்த ஏமாலிக்கும் கோமாளிக்கும் கல்யாணமா கல்யாணம், என்ன கல்யாணம் அடி. கல்யாண வாழ்க்கைலாம் சும்மா தமாசு. அப்படியோ நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு உடல், ஒரு உயிர் வாழ்ந்திட இரு உடல் வேண்டுமா, இந்த மாதிரி பாட்டுங்கள்லாம் தான் உங்களை என்ன பண்ணி வச்சுக்குது, கேவலப்படுத்தி வச்சுக்குது. ஒரே உடம்புல என்ன பண்ண முடியுமா? இப்போ இது இது இந்த கையை இப்படி பண்ணா அப்படியே இப்படி இப்படி என்ன ஆகுது? ஒரு மசுரம் ஆக மாட்டுது. அப்படிதானே? எவ்வளோ வச்சு பக்கத்துல சும்மா லேசா டச் தான், டச்சு தான் அப்படியே மெத்துனுக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நெருக்கமா போகுது. ரொம்ப நேரமா சந்தோஷமா இருந்து திரும்பி பார்த்தா பையா பை ஹேண்ட்பேக்கு குரங்கு பொம்மை, அதுக்கு அந்த ஷேப்லாம் அந்த மாதிரி இருக்குது. அந்த புடச்சின்னு அந்த பொம்மை அது வரும், நல்லா அழுத்தி அழுத்தி வரும். கடைசியா பஸ்ல இறங்கும் போது பார்த்தா பையன் முட்டிருந்துக்கிறேன். சீ, வாழ்க்கை துணை நலம் வேறொருவரை நத்தினால் நான் என்ன செய்வது? நானும் தான் என்ன செய்வேன்?
சில ஜென்மம் அப்படிதான், என்ன செய்ய முடியும். இங்கே பிரியாணி சாப்பிட்டே இருக்கோம், ஏபிஎஸ்க்கு போனோம், சாப்பிட்டுக்கிறோம், அப்சல்யூட்லி பார்பிக்யூ. நேற்று நந்தது வெள்ளிக்கிழமை, நேற்றுல வெள்ளிக்கிழமை நந்தது. அவங்களுக்கு கோலா உருண்டை வச்சுட்டுக்கிறாங்க. நான் ஒருத்தன் அந்த இந்திக்காரனை கூப்பிட்டு கோலா உருண்டை வச்சேன், அது வெஜிடேரியன் என்ன அந்த இது என்னது எல்லா காயும் அரைச்சி போட்டு அவன் கோலா உருண்டை மாதிரி ஒன்று செஞ்சு வச்சுக்கிறான். இவன் நம்மால் கறி சாப்பிட்டுக்கிறான். நம்ம சாப்பிட்றது வந்து அசைவ சாப்பாடு, அவன் வந்து சைவ சாப்பாடு சாப்பிட்டுக்கிறான். அவனுக்கு அது ரவுண்ட் ரவுண்டாக பால் மாதிரி செஞ்சு கொடுத்துக்கிறானுங்க. உனக்கு இப்போ அது வேணுமான்னு கேட்டான். வெள்ளிக்கிழமை நடந்தது சார். என்ன நான் வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை தான் வச்சு சொன்னுக்கிறேன். ஒரு பைய மாட்டின்னு மோதிட்டு ஏதோ ஆயிட்டேன். மாதிரி மனைவி அல்லது கணவன் வாழ்க்கை துணை இருந்தாலுமே கூட என் கண்ணுக்கு அப்படி அழகாக தெரியுது. இன்னொன்று என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியும்? இப்போ நான் என்ன பண்ண முடியும்? அவன் கண்ணில் கோலா இருக்குதோ இல்லை இது நியாயமாக கூட இருக்கலாம், எனக்கு தெரியாது. என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான் ஜோட்டி பின்னி இப்படி பிரித்து வச்சுட்டு ஒரு பாட்டு பாட தெரியாது. அவன் சங்கீத வித்துவான், என்ன பண்ணுவான்? பாடல் ஒரு கோடி செய்தேன் கேட்டவர்க்கு ஞானம் இல்லை. என் மனைவி தான் என் வீடியோ பார்க்கறதுக்கோ என் பாட்டை கேட்கறதுக்கோ நான் என் கவிதையை புரிய வைக்கிறதுக்கோ என்னை கூட சமதளத்தை பேசுறதுக்கோ தகுதி இல்லாதவளாகிறா. யாரோ ஒருத்தி வந்து பேசிங்கிறா. இப்போ நான் வாழ்க்கை துணை நிலத்தை விட்டு போயிட்டேனா அது இருக்குது இது இருக்குது, என்ன பிரச்சனை? எல்லாம் இருக்கும். ஒரு ஒரு மனுஷன் வாழ்க்கையில் எல்லாம் தானே இருக்கான். எனக்கு புரியல. இப்போ வாழ்க்கை துணை வேற ஒன்று நத்துதுன்னா என்ன அது அர்த்தம்? வீட்டை விட்டு வெளியே போகிறாங்களா இல்லையா, புருஷனோ அல்லது பொண்டாட்டியோ? என்ன கேட்டிங்கன்னா டிவி பார்க்குறீங்களா இல்லையா? நாடகம் ட்ராமாலாம் வருதா இல்லையா? படங்கள்லாம் வருதா இல்லையா? அதில் ஆம்பளை பொம்பளைங்களாம் இருக்கிறாங்களா இல்லையா? ஆம்பளைங்கள்லாம் டான்ஸ் ஆடுறாங்க, பொம்பளைங்கள்லாம் டான்ஸ் ஆடுறாங்களா இல்லையா? உன்னை விட பெருசாக உன்னை விட சின்னதாலாம் சைஸில் இல்லையாங்க? ஆம்பளையாக இருந்தாலும் சரி பொம்பளையாக இருந்தாலும் வாழ்க்கை துணைனாலும் கேட்குறேன் நான். டேய், நீங்கள் தான் வாழ்க்கை துணைனாலும் ரெண்டு பேரும் ஒரு உடல் வாந்தி ஒரு உயிர் வாந்திட்ட டூ பாடி வேண்டுமா அப்படின்னு ஏன் பார்க்குறீங்க? உனக்கு மட்டும் உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன், இந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. எனக்கு மட்டும் எனக்கு மட்டும் சொந்தமல்லவா, இது இருவருக்கும் இறைவன் தந்த பந்தம் அல்லவா. அப்ப நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பந்தமே ரகசியம்தான். யார் ரெண்டு பேருக்குள்ள ரகசியமே? கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பந்தம் இருக்குது இல்ல, அதுவே என்னதான்? ரகசியம்தான். ரகசியமா நடக்கிற வாழ்க்கையை அல்லது அந்தரங்கமா வாழ வேண்டிய வாழ்க்கையை நீங்க எப்படி பகிரங்கமா எத்தனை வந்து என்ன கேள்வி வர கேட்குறீங்க?
நீ கணவனோடு பகிரங்க சந்தோஷமா இரு அந்தரங்கமா, அவன் உன்னை கூட சந்தோஷமா இருக்கணும். என்ன கூட சந்தோஷமா இல்லைன்னு தான் நீங்க என்ன கிட்ட கேட்கணுமே தவிர அவர் இன்னொரு ஆளை கூட சந்தோஷமா இருக்கிறேன்னு கேட்கலாம். வாழ்க்கை துணை நலம் என்னோடு மகிழ்ச்சியாக இல்லைன்னு என்கிட்ட கேட்கணுமா? என்னுடைய வாழ்க்கை துணை நலம் என்ன தாண்டி இன்னொருத்தனை கூட மகிழ்ச்சியாகுதுன்னு கேட்கணுமா? ரெண்டு பேர் இருக்கிறாங்க, கணவன் மனைவி. கணவனோ அல்லது மனைவி என்னை கேட்குறாங்க, என் கணவன் அல்லது என் மனைவி என்னை தாண்டி வேற ஒரு ஆள் கூட முடிஞ்சிருச்சு சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கன்னா எதனால்? புரியுதா? என் கணவனோ அல்லது மனைவியோ என்ன கூட சந்தோஷமாக ஏன் இல்லைன்னு கேட்கணுமா? இந்த ஆள் இல்லை இந்த பொம்பளை இன்னொருத்தரா கூட சந்தோஷமா இருக்கிறான்னு கேட்கணுமா கேள்வியை? அப்போனா என்ன, நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்குறீங்கன்னா யாரும் சந்தோஷமா இருக்கிற இரு கவனமாக இருக்கிறீங்க, அப்படித்தானே? பொண்டாட்டி என்னை தாண்டி போய் சந்தோஷமா இருந்துடக்கூடாது, புருஷன் என்னை தாண்டி போய் என்ன பண்ணக்கூடாது, சந்தோஷமா இருந்துடக்கூடாது. இப்போ என்ன போ என்னை தாண்டி போய் அவர் சந்தோஷமா இருக்கிறாரு அப்படின்னு என்ன கேட்குறீங்களே, இது சரியா? உங்களை தாண்டி போய் சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த உலகத்துல நீங்க வாழக்கூடாது, செத்துடணும். ஏன்? நீங்க தான் ஃபர்ஸ்ட் கிடையாது. உங்க கணவன் நீங்களோ உங்க என்ன ஃபர்ஸ்ட் கிடையாதுன்னாக்கா உடல் உறவு பற்றியே நான் பேசவே இல்லை. இந்த உலகத்துல முதல் முதல்ல பொம்பளையே நின்னதான் பார்த்தான்றது பெரிய அபத்தம். பிறந்த போது வந்து அவன் வேற ஒன்னவோ பார்த்துங்கிறான். எந்த ஆம்பளையும் பிறந்தது வந்து அம்மா மலையை பார்த்து அப்படிதானே? செய்யவிரு கைகளாலே கனகமுலை தந்தாலை எப்பிறப்பில் காண்பேன் இனி. நீ தான் மார்பகம் வச்சுல்ல, எங்க அம்மா கிட்டே இருக்குது அது. நீ கொடுத்ததெல்லாம் சும்மா, எங்க அம்மா தான் எனக்கு அம்மா, அவ தான் எனக்கு அதுலேருந்து அமுது ஊட்டி என்ன என்ன பண்ணிக்கிறா, வாழ வச்சு ஆம்பளை ஆக்கிக்கிறா. என்னை கொஞ்சம் அது கொஞ்சம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? கிள்ளி முத்தம் கொடுத்துருக்க மாட்டா? விரல விட்டு சூத்த கவுனாலா இல்லையா? என்னை கொஞ்சம் இருக்க மாட்டா எங்கள் அம்மா? என்ன என்ன ஆல்ரெடி ஒரு பொம்பளை பயங்கரமாக கொஞ்சம் தான் என்ன பண்ணிக்கிறா, அமிச்சிக்கிறா. நீங்கள் சொல்கிற பால் உணர்வுகள்லாம் இல்லை, காமத்துண்டுதலே இல்லை. ஆனால் எங்கள் அம்மா என்ன பண்ணா என்ன, பக்கா தூமை பையன் நான், தூமையை தட்டி ஒரு பையன் ஆகி கொடுத்துக்கிறேன். ஆல்ரெடி நான் எங்கேருந்து தான் வந்தேன், பொம்பளை கிட்ட தான் வந்தேன். நீ எனக்கு புதுசு, எங்கள் அம்மா எனக்கு ரொம்ப பழசு. எனக்கு சகோதரி இருந்தா அப்படி தானே, ஸ்கூலில் படித்தேன், தோழிமார்கள் இருந்தாங்க, சில பொம்பளைங்கள்லாம் அழகாக இருந்தாங்க. இதெல்லாம் தாண்டி போய் சினிமாவில் நிறைய நடிகைங்கள்லாம் வர பாதி பாதி காமிச்சு நின்று இருந்தாங்க. நான் ஸ்கூல் போகிற சாக்கில் ப பஸ்ஸில் வேன்லேயே போனால் கூட அதே தான் பார்த்துன்னு போயிருந்தேன். இதெல்லாம் மீறி பேப்பரில் பத்திரிகையில எங்கே பார்த்தாலும் என்ன தாங்குதே, இப்படி தாங்குது. சுற்றி சுற்றி பொம்பளையும் ஆம்பளையும் ஆம்பளையும் பொம்பளையும் பார்த்துக்கிட்டே வேலையாகுது. எங்கே பாரா, எங்கே போனாலும் கோயிலுக்கு போனால் சும்மா விட்டாங்க, ஃபுல்லாக தாங்குது. ஆமாம், பால் கறக்குறாங்க, என்னென்னோ பண்ணுறாங்க, நம்ம சொல்ல முடியும், வெளியே சொல்ல முடியாது. இவ்வளோ காட்சிகளை பார்த்து விட்டு வாழ்க்கை துணை நலம் என்னை தாண்டி பார்க்குதுன்னு, உன்னை தாண்டி பார்க்கறதே தான் வேலையை வச்சுக்குதுன்ற நான். நீ பார்க்கலையான்னு கேட்குறேன் நான். கேட்குறேன், நீ தப்பு வந்து உனக்கு ஏதோ டேமேஜ் ஆகிட்டு இருக்குது, உனக்கு பீஸ் போயிட்டு இருக்குது, உனக்கு கண்ணு தெரில போல. என் கணவன் அல்லது என் மனைவி என்னை தாண்டி பார்க்குறாங்கன்றே, நீ என்ன பண்ணுகிற? பார்க்கலையா? பார்க்கவே இல்லை. மனைவியை மட்டும்தான் பார்த்துங்கிறியா? என்ன கண்ணாடியில் உன் பொண்டாட்டி போட்ட போட்டு மாட்டினுக்கிறியா என்ன? இல்லை புருஷன் போட்ட போட்டு மாட்டினுக்கிறியா? என்ன என்ன கேள்வி கேட்குறீங்க நீங்கள்? ஃபுல்லாக இதே வேலையை செஞ்சுக்கிறீங்க. என்னதான் என்னை தாண்டி பாரு. புள்ளைய பெற்று பொண்ணை பெற்று ஏன் புருஷன்கிட்ட குத்திங்க? என்னை மட்டும்தான் பார்க்கணும், என் பொண்ணை நீ பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்க. இப்போ பிரச்சனை பால் உணர்வு மட்டும்தான். இந்த இருபத்தி ஓராவது விரல்ல எதுவும் பண்ணிட்டான். விரலெல்லாம் பண்ணால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. டே அது விரல் மாதிரி அது இருபத்தி ஓராவது விரலுன்னு புரியல உங்களுக்கு, அதான் பிரச்சனையே உங்களுக்கு. இப்போ இந்த பிறப்பு உறுப்பு இருக்குது இல்லை, அங்கே தான் புனிதங்குது உங்களுக்கு. கண்ணில் இல்லாத புனிதம், காதில் இல்லாத புனிதம், மூக்கில் இல்லாத புனிதம், வாயில் இல்லாத புனிதம், உடம்புல இல்லாத புனிதம், கையில் இல்லாத புனிதம், காலில் இல்லாத புனிதம் எங்கே இருக்குதே? தொடை இடுக்கிற சந்துக்குது இல்லை. தொட்டு ஏற்றும் போது பார்த்தா நாத்தடிக்குது சனியை. இப்போ நினச்சா கூட இல்லை வாசனையாக இருக்குது. எப்படியோ சொல்லி தெரியுங்க, அது உங்கள் சொந்த பிரச்சனை. உங்கள் பிரச்சனை எங்கே? தொடை இடுக்கில் இருக்கிற அந்த சின்னதா ஆண் உறுப்பு பெண் உறுப்புக்கு தான். இதுதான் உங்கள் பிரச்சனை. இது எங்கே இருந்து நிற்கிறீங்க இப்போ? என்னண்டா வாழ்க்கை துணை நலம் என்னை தாண்டி போயிடுச்சு. எங்கே போயிடுச்சு? எனக்கு தாண்டி. நீ படுக்கும்போது உங்களை தாண்டி போயிடுச்சா? ஆ தாண்டுகோல் வச்சுங்குது. இந்த கில்லி கோட்டில் ஆடுவாங்க பார்த்தீங்களா, தாண்டெல்லாம் இருக்குமே. அதெல்லாம் குழந்தைங்களுக்கு இப்போல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ எங்கே எல்லாம் வீடியோ கேம் தான் ஆடுனுக்குதுங்க. அது மாதிரி சின்னதாக ஸ்டிக்கர் ரெண்டு பக்கம் கூரா தேய்ச்சிட்டு பெரிய வச்சு தட்டி அடிக்கிறதெல்லாம் அவ்வளோ திறமைசாலிங்கெல்லாம் இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாம் இது மாதிரிலாம் ஆடி கூட இருக்க மாட்டாங்க. அப்படி ஒன்று இருக்கிறதே தெரியாது. கில்லி கோட்டி தண்டாலு வாழ்க்கை துணை வந்து தாண்டி போயிடுச்சு, கஷ்டமாக இருக்குது, சேர்த்துரு. நான் சொல்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கிட்டனாவே கல்யாணம் பண்ணிக்காத, ஏன் தாண்டி வந்தது தான். எத்தனை பெண்களை கடந்திருப்பேன். அப்போ ஆண்களுக்கு கடந்து இல்லையா? பொம்பளைங்களை சொல்லக்கூடாது எப்பவுமே, அவங்களாம் புனிதமானவங்க. ஏன் மாத சங்கம் வச்சுக்கிறாங்க, இப்போ பாய்ஸ் சங்கம் வச்சுக்கல. அதனால் என்ன பண்ணலாம்? எவ்வளோ தைரியமாக பாட்டு எழுதுறான், ஆண்களில் ராமன் கிடையாது. டேய் எனக்கு எதுவுமே ஆகாது, நான் ராமன் கூட இல்லையடா, ராமனுக்குனாச்சும் சீதை, எனக்கு யாருமே இல்லை. அப்போனா நீங்கள் வேற ஒரு ஆள் சார், என்ன பண்ணுங்க, ஒரு ஆறாயிரம் பாட்டு எழுதிருங்க, வேற ஆளாக்கிடலாம். தயவு செய்து கணவனும் மனைவியும் தாண்டி போயிடுறாங்கன்றதை பற்றி அக்கறை எடுத்துக்காதீங்க. தயவு செய்து அக்கறை எடுத்துன்னு என்ன என்ன பண்ணாதீங்க, கேட்காதீங்க. தாண்டி போகிறோன்னு நீங்கள் என்ன பண்ண முடியும்? உன்னை கூட பத்துன்னு வேற ஒருத்தையும் நினச்சிங்கிறான், என்ன பண்ணலாம்? பத்துங்கிறது உன்னை கூட தான், ஆனால் நினச்சிங்கிறது யார? எவ்வளோ சினிமா நடிகை நீங்கள் தானே காமிச்சிங்க.
டிங் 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 பாட்டு கேக்குதா? டிங் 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 பாட்டு கேட்டுக்குதா? நெஞ்சம் எல்லாம் காமம், உள்ளம் எல்லாம் ஆசை, உண்மை சொன்னால் என்னை நேசிப்பாயா? காதல் கொஞ்சம் கம்மி, காமம் கொஞ்சம் தூக்கல், உண்மை சொன்னால் நேசிப்பாயா, மஞ்சத்தின் மேல் மன்னிப்பாயா. காமமே இல்லை தம்பி, உன்னையும் தானே பார்க்க மாட்டான். இன்னொன்று பார்க்குறானவே விசேஷமானவன் தான். வாழ்க்கை துணை உன்னை பாரு, பொம்பளையாக இருந்தாலும் சரி ஆம்பளையாக இருந்தாலும் சரி விசேஷமானவங்க தான். ஏன் பார்க்குற அளவுக்கு அவங்க கிட்ட கெப்பாசிட்டி இது. அப்போ உன்னை எப்படி பார்த்துருப்பாங்க? ஒரு பொம்பளை, நான் ஒரு நான் ஒரு ஆண், என் மனைவி என்னை தாண்டி ஒருத்தனை பார்க்குறான்னா என்னை பார்த்துட்டு தானே பார்த்துருப்பா. அப்போது இன்னொன்று பார்க்குற அளவுக்கு நான் வாய்ப்பு கொடுத்தது யாரு? பார்க்குறேன்னா நான் உஷாராயிடணும். ஏன் அவங்களே பார்க்குற அளவுக்கு இருக்கிறான்னா நம்மள பார்க்காம இருப்பா? பார்க்க பாப்பாலாம் பார்க்க மாட்டேல்ல. ஒரு பெண் வேறொரு ஆணை இச்சையோட நாட முடியும்னா என்கிட்ட என்ன தான் பண்ணுவா? இச்சையோட நாடி தானே இருப்பா. அப்போ நான் தான் என்ன பண்ணல அவளுக்கு? சந்தோஷமா வச்சுக்கல, அதான் எனக்கு காரணம். ஆமாம் தானே? தகுதி இல்லை, என்ன பிரச்சனை? போனால் சந்தோஷமா இருக்கு. நான் தான் தகுதி இல்லை, அவளுக்கு அவளுக்கு தேவையானதை தேடிக்கிறேன், என்ன இப்போ பிரச்சனை? அது எப்படிங்க விட முடியும்? நீ உன் பொண்டாட்டி விடலாம், நான் அது மாதிரி விட மாட்டேன். விடாத சாவு. என்ன ஏன் கேள்வி கேட்ப? தாடி வச்சுக்கோ, அப்படியே சோறு சோறு சாப்பிட கோவமாக இரு, டென்ஷனாக இரு. யார் பிரச்சனை இது? என் பிரச்சனை இது? பொண்டாட்டி குத்துது உனக்கு மட்டுமா இல்லை ஊருக்கா? ஊருக்கு இல்லைன்னு சொல்றிவே நீ. அப்பனாண்ட இருந்துட்டு வந்துக்கிறா, அண்ணன் தம்பிங்களாண்ட இருந்துட்டு வந்துக்கிறா, சுற்றி நண்பர்களோட இருந்துட்டு வந்துட்டா, பால் உணர்வு மட்டுமா? அது உன் வேலையா உனக்கு? உன் பிரச்சனை இருபத்தி ஓராவது விரல் மேலே மட்டும்தான் உனக்கு அக்கறை. அதனால தான் உனக்கு என்ன பண்ணுற, உனக்கு மட்டும் நினச்சிங்கிற. அவ அவ ஒரு பெண், அப்பாவுக்கு இல்லையா? அப்பாவுக்கு பெண் தானே அவ? அப்பாவுக்கு சோறு என்ன போட மாட்டாளா? அப்பாவுக்கு பிரச்சனைனா இருக்க மாட்டாளா? அப்பாவுக்கு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாருன்னா உன்னை கூட இருப்பாளா? பத்துனே என்ன பண்ணுவா? அப்பா பார்க்க போயிடுவா தானே? எல்லாத்தையும் தானே தூக்கின்னு போயிடுவா. அதை மட்டும் அறுத்து கைட்டி வச்சுட்டு போயிடுவா. அதை இந்த பார்ட்ஸ் மட்டும் உண்டுங்க, இந்தாங்க வெட்டி எடுத்துங்க, அப்போ போயிட்டு வந்துடும், திரும்ப மாட்டிக்கிறேன், மாட்டிக்க முடியும். அது இன்னது குத்தான் மூத்திரம் பெய்யத்துக்கும் அது ஏதோ பண்ணுறதுக்கு தானே. எப்படா தானே பண்ண போற? அதே வேலையாவா இருப்ப சனினே. அதே வர யோசனை என்ன வர கேள்வி கேட்குற அசிங்க பிடிச்ச பயல. இல்லை வாழ்க்கை துணை தானே என்ன தாண்டி போயிடுச்சுன்ற. சரி பொம்பளை வந்து கேட்குறானே வச்சுக்கோ, அது பொம்பளைன்னு வச்சுக்கோ. ஆம்பளை கிட்ட இது மட்டும் தானே எதிர்பார்த்து நிற்பியா? இவன் மட்டும் தான் உனக்கு கொடுக்குறானா? உங்க அப்பன் கொடுக்கலையா உனக்கு? உன் அண்ணன் தம்பி கொடுக்கலையா? அப்போ என்ன படுக்கையில் அந்த படுக்குத்து அந்த பிறப்புறுப்பு மேலே தான் எப்போ பார்த்தாலும் பிறப்புறுப்பு மேலே தான் கவனமாக இருப்பீங்களா நீங்கள்? உங்களுக்கு பிரச்சனை அதுக்கு தானே, அதுதான் குத்தாரா கடவுள் உங்களுக்கு? அது மேலேயே கவனமாக வச்சுக்கின்னு நீங்கள் துக்கமாக இருக்கிறதுக்கு, துக்கப்படுறதுக்கு தான் அதை குத்தாருன்னு வச்சு என்ன பண்ணேன்? துக்கப்பட்டு சாவு.
என்னை எப்போ பார்த்தாலும் இது ஒரு கேள்வியாக கேட்டு, தாண்டி போயிட்டா, தாண்டாமல் போயிட்டா, என்ன ஏகிரி குடிச்சிட்டு போயிட்டா. சினிமா ட்ராமாலாம் எதுக்கு பார்க்குறீங்க? ஒரு ஆம்பளை பொம்பளை இல்லாமல் பார்த்துங்கிறாங்க. டிவி போட்டால் ஒரு ஒரு ஆம்பளை மட்டுங்கிறாங்களா? ஆம்பளைங்க மட்டும் பார்க்கறதுக்கு தனியாக சேனல், பொம்பளைங்க மட்டும் பார்க்க தனியாக சேனல் இருக்குதா? என்ன தான் பண்ணுங்கிறாங்க ரெண்டு பேரா? எதனா ஒரு பாட்டு எதனா ஒரு படம் சொல்லலாம். சாமி புக்கு கதை புக்கு படி, சாமி புக்கு எடுத்து படி, சும்மா வாகுதே. எவனோ ஒருத்தன் சாமியாருங்க க புண்ணி, அது அவங்கள புனிதவன வர தனியாக வர ஒதுக்கி வச்சுங்க, அவங்கள புனிதமானவொன்னே. இந்த பட்டினத்தை தான் கொஞ்சம் புனிதமானவர். எல்லாம் போக மாட்டேன் போக மாட்டேன்னு சொல்லிட்டு அம்மா இருக்கிறாங்கன்ட்டு அம்மா இருக்கிற வரைக்கும் நான் நீ உனக்கு வந்து கொல்லிடாமல் இந்த ஊரை விட்டு நான் என்ன பண்ண மாட்டேன், போக மாட்டேன்னு காத்து வந்துக்கிறான் அந்த மனுஷன். அவ்வளோதானே. சும்மா என்ன சும்மா இந்த வாழ்க்கை துணை நிலம் தாண்டி போயிடுச்சு தாண்டாமல் போயிடுச்சுலாம் அதுக்காக என்ன பண்ணாதீங்க. அது ஒரு விஷயமே யோசிக்காதீங்கன்ற நான். அது அந்தரங்க செயல்பாடுகள். தாண்டி போய் மட்டும் சரியாக வேலை செஞ்சிச்சுன்னு நினைக்கிறீங்க, அங்கேயும் போய் சும்மா தான் உட்காந்துட்டு வந்திருக்கோம். என்ன பண்ணிருக்க முடியும்? வேற என்ன பண்ண முடியும்? அதுக்கான தேட்டி பார்த்த கதையை எட்டி எட்டி பார்த்துட்டு ஒன்றும் முடியாமல் வந்துட்டுருக்கோம். வேற என்ன பண்ண? நம்மளால் போய் பூம்புகாரில் இருந்துட்டு மாதிரியா கூட இருந்துட்டு என்ன பண்ணிட்டார்? திரும்ப வந்து வந்த ஜோர்லேயே செத்தார். வேற போனவர் அங்கேயே இருந்திருந்தா கூட நிம்மதியாக இருந்திருப்பார். வாழ்க்கை துணை தாண்டி போயிடுச்சான். சரி தாண்டி போயிடுச்சு, இவ்வளோ சண்டை போட்டு போராடி கண்ணையா கூட சேர்த்துக்கிறேன், மாதவி தான் கூட கூடன்னு கட்ட ஏறிக்கிறான். ஒழுங்கா புக் என்னாச்சும் படிங்க. என்ன தாண்டி போயிடுச்சு தாண்டாமல் போயிடுச்சுட்டு உனக்கு திறமை இருந்தால் உன்னை கூட பேசும்போது, அதுக்கு திறமை இருந்தால் என்ன? ஒரு ஆம்பளைக்குறான் எல் உங்க ஒரு ஆணும் ஆணும் ஃப்ரெண்டுன்னே வச்சுக்குவோம். ஃப்ரெண்டு கூட மட்டுமே பேசுவானா, எல்லா கூட பேசுவானா? ஏன் நட்பை கூட கற்பை போல எண்ணுவோம், இந்த மாதிரி பாட்டுங்கெல்லாம் உங்களை என்ன பண்ணி வச்சுக்கிது சாணிய. நட்பு எப்படிடா கற்பாச்சு? கர்மம். என்னடா பண்ணி நீங்க ரெண்டு பேரும் கற்பா ஆகிற அளவுக்கு கருத்துட்டு இருக்குது. ம் அதனால என்ன பண்ணாதீங்க சீரியஸா. மனைவியோ அல்லது கணவனையோ நேசிக்கிறீங்கன்னா நேசிங்க. தாண்டி போயிட்டாங்க என்னைய பார்க்குறீங்க, அப்போ அப்போ வந்து நேசிக்கல, நீங்க கண்காணிக்கிறீங்க. என் பொண்டாட்டி என்னையே பார்த்துங்கிறாளா இல்லையா? பொண்டாட்டி என்ன பண்ணுகிறா புருஷனை? கண் கண்காணிக்க கண்காணிக்கிறது எதுக்காக இருக்கணும்? ஒருத்தர் நான் எது கண்காணிக்கணும்? உதவுறதுக்கா உபத்திரம் பண்ணுறதுக்கா? அட சனினை உபத்திரம் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் என்ன வர கேட்குற? எப்படி உனக்கு தெரிஞ்சது உன்னை தாண்டி போனாங்கன்ட்டு எப்படி கண்டுபிடிச்சி நீ? தாண்டி போகும்போது கூட இட்டு போய் வச்சுன்னு பாருமா நான் எப்படிலாம் பண்ணுறேன்னு கூட்டு போனாரா? இல்லை பாரு பா பாரின்னு அவன் கூட்டு போனானா? எவனா தாண்டி போனவன் பொண்டாட்டி இல்லைன்னா புருஷனை கூட்டு போவாங்க. எந்த பொண்டாட்டினா தாண்டி போகிறான்னு வச்சுக்கேன், வீட்டுக்கு புருஷன்காரனை கூட்டின்னு வந்து வாங்க நான் வந்து அந்த ஆளு கூட எப்படி போகிறேன்றதை பாருங்க சொல்லுவாங்க. இல்லை வீடு கிடையாது எடுத்து கொடுப்பாங்க, இது மாதிரிலாம் பண்ணேன் அந்த மனுஷனா கூடன்ட்டு. இவனா போய் எடுப்பானா அவங்களே எடுத்து தருவாங்களா?
ஒரு காலத்தில் அது மாதிரிலாம் ஆகிடும் போல, எத்தே கொடுப்பாங்க பொழுது உன்னை விட ஏங்க நீங்கள் எனக்கு புருஷன் தான், ஆனால் நீங்கள் சரியாக செய்யலைங்க, அவர் தான் சரியாக செய்யலைன்னு எடுத்து வந்து காட்ட கூட செய்வாங்க போல. இப்படி போச்சுன்னா எங்கே தான் போய் நிற்பீங்க நீங்கள் இப்போ லாஸ்ட்டில்? அது மாதிரி சரியாக செய்கிறவர் யாருன்னு தேடுவீங்க. அட கர்மம் புச்சங்களே சாணியை, எப்போ பார்த்தாலும் அந்தரங்கமாக நடக்கிற ஒரு விஷயத்தை எதுக்கு நீங்கள் பெருசாக பேசினுக்கிறீங்க, அது மேலேயே அக்கறையாகிறீங்க? ஒரு ஆணும் பெண்ணும் அப்படி தான் பேசிக்க முடியுமா? ஒரு கணவனும் மனைவியுமே எப்போ பார்த்தாலும் அப்படி தான் பேசிக்கிறாங்களா? அப்போ அந்த கணவனுக்கும் அந்த மனைவிக்கும் முன்னா புரியல. நம்ம ரெண்டு பேரும் பால் உணர்வு தீர்த்துக்கிறது மட்டுமா வாழ்ந்துக்கிறோம் புருஷன் பொண்டாட்டியா? அப்போ அந்த மாதிரி ஒரு பொம்பளை படிக்காதவோ முட்டாள் இருந்தால் தப்பு கிடையாது. அவள் படிக்கல, அவளுக்கு அறிவு இல்லை, அதனால் அவள் இருப்பாள். அப்படி அறிவு இல்லைன்னா நான் பேச்சு கேட்டு சரியாயிடு. அப்படிலாம் சாத்தியம் இல்லை. சாத்தியமா என்ன? ஒரு ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ தாண்டி போய் இன்னொரு பொம்பளை கிட்ட சந்தோஷமா இருக்குது, ஆம்பளை கிட்ட சந்தோஷமா இருக்குன்றது சாத்தியம் இல்லை. அப்படி சாத்தியம் வந்தாலும் அவன் சந்தோஷமா இருக்கட்டுமேனு வாழ்த்திட்டு வா வாழ்ந்துட்டு வா வாழுங்க, நல்லா இருக்கிறீங்க. தான் போக தான் போறீங்க, டெய்லி இதே ட்ரெஸ்ஸை போட்டு போறீங்க, வேற வேற ட்ரெஸ்ஸை போட்டு போவாங்க. அவனாச்சும் மதிக்கணும் இல்லையான்னு கேளுங்கல்ல. குளிக்காமே போறியாடா பாவி, குளிச்சுட்டு சென்ட்டு கிட்டாச்சுன்னு போ, அவனாச்சும் கொஞ்சம் வாசனை மோந்து போட்டேன். எப்போ பார்த்தாலும் அக்கல் தூக்குனா ஒரே நாத்து அடிக்குது சொல்லி பாராட்டினேன்னா அவனே என்ன ஆயிடுவான்? இல்லை அவளுக்கே கூட என்னம்மா எப்படியே போற, இப்போ அந்த மனுஷன் உன்னை பார்த்து கொஞ்சம் எதனா ஆக தேவை இல்லையா, நான் தான் லூஸ் ஆகிட்டேன், ஒன்றுமே பண்ண முடியல, உன்னை பார்த்தாலும் ஒன்றும் ஆக மாட்டேன், கொஞ்சம் ஹீல்ஸ் போட்டு போ, கொஞ்சம் இடுப்பு ஆட்டின்னு போ, கொஞ்சம் சிரிச்சின்னு போ, சொல்லிக் கொடுக்கணுமா இல்லையா? அதை விட்டு என்ன வந்து கேள்வி கேட்குறீங்க? தாண்டி போகிறாங்க, தாண்டி போகிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணேன், ஆ நல்லபடியாக போயிட்டு வாம்மா, நல்லா இரு. இவனை கூட்டி கொடுத்துருவான் இல்லை, கூட்டி கூட உன்னால் முடியுமா பாரு. கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, போய் நீச்சிட்டு இருக்கிறான் அந்த ஆளு, வாடான்னு தடுத்து ஆட்கொண்ட புராணம்னு ஏட்டானுங்க. நீ என்னடா ஒத்தி கல்யாணம் பண்ணிக்கிற, வாடா உனக்கு ரெண்டு பேர் தரேன் தந்துக்கிறான். இவனை வர ஒரு நாயன்மார்கள் லிஸ்ட்டில் வச்சு கதை சொல்லி எவனை நீயே கேட்டு வச்சுக்கோ. ஒன்றுக்கு ரெண்டு குத்துக்கிறாரு கடவுளே, அவரே ஒன்று தாங்க முடியாம மேலே உட்கார வச்சுக்கிறாரு. அந்த அக்கா அடிக்கிற உச்ச தனியாக ஊற்றினே இருக்குது. ஆ அவித்தானே எல்லாம் ரெண்டு பேர் சைடில் வச்சுக்கிறேன் எனக்கு. அதுக்கு தான் சொல்லிட்டா ஐயப்பன் தான் எனக்கு பிடிக்கும்ட்டா, ஏன் பொண்டாட்டி நீ ஐயப்பனை கட்டின்னு என்ன பண்ணுவ? புள்ள யாருக்கிட்ட பெற்றுக்க முடியாது? கட்டியிருந்தா ஐயப்பனா இருக்கலாம், புள்ள எப்படி? முருகனா இருந்தா தான் புள்ள கொடுப்பான், முருகனும் கொடுக்க மாட்டான், சிவனா இருந்தா தான் சாத்தியமே. நம்ம கதையெல்லாம் நல்லா தானே சொல்லி வச்சுக்கிறேன். தயவு செய்து கணவனும் மனைவியும் இந்த பார்ட்டை பார்க்காதீங்க. தயவு செய்து திரும்பவும் சொல்கிறேன், கணவனோ அல்லது மனைவியோ எந்த பார்ட்டை மட்டும் பார்க்காதீங்க. என் மனைவி என்னை கடந்து யாருன்னா நேசிக்கிறாளா, இல்லை என் கணவன் என்னை கடந்து, எல்லாரையும் நேசிக்கத்தானே பிறந்தான் ஒருத்தன். அன்பானவன் என்ன தான் பண்ணுவான்? அன்பானவன் நிறைய பேர் பேசத்தானே செய்வாங்க.
பேசுவாங்களா மாட்டாங்களா? அப்புறமா இதெல்லாம் குற்றம், இது எப்படி குற்றமாச்சு? அங்க அங்க அது வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு கொடுத்தது எப்படி? போனாலும் நீங்க என்ன பண்ண முடியும்? போகாத எல்லை போய் வந்தாலும் புன்னகை செய்யும் ஒருவன், காணாமல் போன நிலவை எல்லாம் மீட்டு கொடுக்கும் ஒருவன், நீதானா நான் இல்லை, அது நான் இல்லை பாட்டு. ஒரு நதி ஒரு பௌர்ணமி ஒரு ஓடம் என்னிடம் உண்டு, ஓடக்காரன் ஓடக்காரன் உங்களில் யாருண்டு பாட்டு கேட்டுக்கிறீங்களா? என்னத்தை தான் பண்றது? அவர் படித்த புத்தகத்தில் சாந்தி இல்லையே. அது பேர் என்ன வச்சானுங்க? ஆணும் பெண்ணும் புணர்றதுக்கு பேர் என்ன வச்சுக்கிறானுங்க? சாந்தின்னா என்ன? அமைதி, நிறைவடைதல். நிறைவடைய சனினே கணவனை வச்சு நிறைவடையணுமா, கணவன் எங்கன்னா போறான்னு பார்க்கணுமா? மனைவி வச்சு நிறைவடையணுமா, மனைவி எங்க போறான்னு பார்க்கணுமா? சாந்தமாவடான்னு உனக்கு பேரை வச்சு சாந்தினே சொல்லி, சாந்தி முகூர்த்தம்னு உனக்கு சொல்லி, சாந்தமாருன்னு சொல்லி, உன் தேவையெல்லாம் அங்கே போக போகுது முடிய போகுதுன்னு காமம்னு அதை சொல்லி அழகு பண்ணி வச்சுக்கிற ஒரு விஷயத்தை என்ன பண்ணுகிறீங்க நீங்க? அசிங்கப்படுத்துறீங்க. யார் அசிங்கப்படுத்துறீங்க? என் என் மனைவி என்னை தாண்டி போறான்னு சொல்றது யாருக்கு அசிங்கம்? உனக்கு அசிங்கமா தெரியலையா அது? இல்லை என் கணவன் என்னை தாண்டி போறான்றது யாருக்கு அசிங்கம்? உனக்கு அசிங்கமா தெரியலையா? அப்படி பார்க்கலாமா? அதை பார்க்கலாமா? குற்றம் என்ன செய்யுது? படி தெரியாத முட்டாள் நல்லாவே இது உலகத்தில் வாழ்ந்துக்கிறாங்கன்னா அவங்களாம் அப்படி தான் பேசுவாங்கன்னா, அந்த மாதிரி ஒரு சொசைட்டி இருக்க தான் செய்யுது, அந்த மாதிரி ஒரு கூட்டம் இருக்க தான் செய்யுதுன்னா அந்த கூட்டத்தில் நீங்கள் இருந்தாலும் புரிஞ்சு இன்னும் அதுலேருந்து என்ன பண்ணுங்க? சந்தேகப்படுற பொண்டாட்டி தான் சிரிச்சிங்க பாவம் அதுன்ட்டு. சந்தேகப்படுற புருஷன் தானே பார்த்து என்ன பண்ணீங்க? இவன் அவன் புதுசாக சந்தேகப்படுறான், தமாஷா பார்க்கணும் அதெல்லாம். ஐயா என் கணவர் ரொம்ப சந்தேகப்படுவார், நல்லா இல்லை அப்படின்னு நீங்களே சொல்கிறீங்க. அப்புறமா நீங்கள் சந்தேகப்படுறீங்க தானே, அவருக்கு வந்தவங்க வரவங்ககிட்டலாம் சொல்லுங்க, டேடி இவர் வந்து சந்தேகப்படுவார் என்ன, இல்லை எழுதியே ஓட்டுருங்க, என் கணவர் என்னை பார்த்து சந்தேகப்படுறவங்களுக்கு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், சந்தோஷமா இருக்கும். உங்களுக்கு எழுதி விட்டு படிங்களா, தெம்பா இருக்கும். என் கணவன் என்னை பார்த்து சந்தேகப்படுகிறான், எழுதி வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் வச்சிருங்க. என்னன்ட்டு செம்ம கிக்கா இருக்கும் உங்களுக்கு படிக்கும்போது. படிக்கிறவங்களாம் கிக் ஆயிடுவாங்க. எவனை சந்தேகப்படுவான்? சந்தேகப்பட்டீங்கன்னா சந்தேகப்படாதீங்க. சந்தேகப்படுற மாதிரியான ஒரு ஆள் கூட இருந்தால் ஸ்டேட்டஸ்ல வச்சிருங்க, என் மனைவி என்னை பார்த்து சந்தேகப்படுவாள், சூப்பரா இருக்கும், நிறைய பேர் உன்னை நேசிப்பாங்க, பா சரியான ஆளா இருப்பான் போல. எவ்வளவு ஒரு சந்தோஷமான விஷயம் ஆயிடுச்சு இல்ல? பா இப்போ உங்களுக்கு ஒரே சந்தோஷமா இருக்கும். நம்மளை பாட்டி யாருன்னா பொண்டாட்டி சந்தேகப்பட்டா நல்லது, புருஷன் சந்தேகப்பட்டா ரொம்ப நல்லது. ஏன் புருஷன் சந்தேகப்படுற அளவுக்கு வாழ்ற பொம்பளை எப்பேற்பட்ட பொம்பளை, செம்மையாகிறான்னு அர்த்தம்.
புருஷன் சந்தேகப்படுறான்னா அந்த பொம்பளை எப்படிங்கிறா? செம்ம செம்ம ஃபிகர். அவனுக்கு அவன் வந்து நம்ம கிட்ட என்ன சொல்றான்னா, என் பொண்டாட்டி ரொம்ப அழகானவ பாருங்கன்றான். அதானே அது மறைமுகமாக தான். ஐயோ ஒன்றும் சொல்றதுக்கு இது மேலே பேச முடியும். இதை இது மேலே பேசலாம் நல்லா இருக்காது. இதுக்கு மேலெல்லாம் சொல்ல முடியாது ராஜா. நான் அவள் தான் திரும்ப வந்தாலும் வேற மாதிரி ஒரு பதில் இருக்குதானா. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்றேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.